பிரணாமம் எல்லாருக்கும். இன்னைக்கு நம்ம வந்து ராம் சரித்திரமான துளசிதாஸ் ராமாயணத்துலேருந்து ஒரு சௌபாய், ஒரு ஸ்லோகத்தோட ரகசியத்தை பார்ப்போம். அந்த சௌபாய் இல்லை ஸ்லோகம் என்ன சொல்லுதுன்னா, நேத்தி நேத்தி நிஜானந்த நிருப்பா அனுபாதி சம்ப பிரிஞ்சு விஷ்ணு பகவானா ஜான்சும் அஸ்தே உப்ஜே நானா நானா. இதுக்கு அர்த்தம் என்னென்னா, நேத்தி நேத்தின்னா யாருக்குமே தெரியாது, யாருக்கும் புரியாத ஒரு இடம். அது வந்து என்னென்னா இன்பத்தோட இடம். நிஜதான் நிஜானந்த நி நிஜானந்தன்னா எட்டர்னல் பிளிஸ், உள்ளத்தில் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய இடம். அங்கேருந்து அந்த சக்தி இருக்கிற இடம் அது என்னன்னா பரமாத்மா இருக்கக்கூடிய இடம்ன்ற அந்த இடத்துலேருந்து ஜாசு அதோட சக்தியால் ஒரு ஒரு பிரம்மா விஷ்ணு சிவன் பல கோடி உருவாகிறாங்க, அழியிறாங்கன்னு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இது வந்து ராம சரித்திர மானத்தில் உத்தரகாண்டத்தில் இருக்குது இந்த ஸ்லோகம். இது வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு ஸ்லோகம். ஆக்சுவலி நிறைய பேருக்கு இது தெரியும், தெரிஞ்சுட்டானா அது வந்து வெளிப்படையாக வந்து அதை வந்து யாருமே சொல்ல மாட்டாங்க இந்த ஸ்லோகம் இருக்கிறத பற்றி. அப்போது இந்த ஸ்லோகத்தை எதுனா எங்கேருந்து உருவாச்சுன்னு தெரியுங்களா? இது வந்து வேதத்தோட ஒரு மந்திரம் இருக்குது. அந்த மந்திரம் என்ன சொல்லுதுன்னா, பரமாத்மா வந்து அஞ்சு சக்திக்குள்ளே இருக்கிறாரு. அந்த அஞ்சு சக்தியும் பரமாத்மாக்குள்ளே இருக்கு அந்த மாதிரி சொல்லுது. ஆனால் அந்த அஞ்சு சக்தியும் வந்துட்டு மூணு குணத்துலேயும் இல்லை, அப்புறம் அந்த இருபத்தோரு இதுலேயும் இல்லை, அது சம்பந்தமான எந்த காரியத்திலையும் இல்லை. அப்போது இந்த சக்தி யாருன்றது ஒரு கேள்வி வேதத்துலேருந்து. ஆனால் பரமாத்மாவோட இந்த அம்சங்கள் அஞ்சு அம்சத்துலேருந்து ஒரு அம்சம் மூலியமாக தான் யார் பிரம்மா விஷ்ணு சிவனு உற்பத்தி ஆகுறாங்க. இது போல் பல கோடி பிரம்மா விஷ்ணு உற்பத்தி ஆகுறாங்க இந்த பிரம்மாண்டத்துக்குள்ளார. ஆனால் இவங்க மூணு பேர் எப்படி இருக்கிறாங்க? மூணு பேரும் ரஜோ தமோ சதகுணத்தோட ஆற்றலில் இருக்கக்கூடியவங்க, இல்லாட்டி மகா தத்துவோட ஆட்டத்துக்குள்ள இருக்கக்கூடியவங்க.
நாலு பிரளயத்துக்குள்ளாரையும் அவங்க வரக்கூடியவங்க. அப்போ இந்த நிலைமையில அந்த அஞ்சு சக்தி என்னன்னு நம்ம பார்ப்போம். இந்த அஞ்சு சக்தி வந்துட்டு ஒன்று வந்து சித்துகன் சக்தின்றாங்க, இன்னொன்று வந்து சத்தா பவர், சித்தனா கான்ஷியஸ்னஸ் உணர்வு, சத்தானா பவர். அப்புறம் இன்னொன்று வந்து இந்த சத்தான்றது வந்து இந்த சத்தாக்கு பேர் வந்து என்ன சொல்லியிருக்குன்னா அக்ஷர. இந்த அக்ஷருக்கு கூட இருக்கிறது இன்னொன்று ஒரு ஒரு சக்தி இருக்கு கூடிய, அந்த சக்தி பேர் மகாலட்சுமி. அது எங்கே இருக்குன்னு கேட்டேன்னா கைவல்யத்தில் இருக்கு. இந்த கைவல்யத்தில் இருக்கிற சக்தி வந்து ம இந்த மகாலட்சுமியை பற்றி யாருக்கும் ஜாஸ்தி தெரியுது. இது வந்து அக்ஷரோட அர்த்தாங்கினின்றாங்க. மீன்ஸு இந்த உலகத்தை உருவாக்குறதுக்கு ரெண்டு பவர் வேண்டி, ரெண்டு எனர்ஜி வேண்டியிருக்கு. ஒரு எனர்ஜி வந்து கிரியேட் பண்ணும், அழிக்கும். இன்னொன்று பவர் வந்து இந்த கிரியேஷனுக்குள்ளாரிய பவரை கொடுக்கும். யாருக்கு? மற்ற ஒரு பிரகிருதிக்கு, நேச்சருக்கு. இந்த பிரகிருதிக்கு நடக்கணும்னா அதுக்கு ஒரு தனியான பவர் கொடுக்கணும். அந்த பிரகிருதியில் வந்து உணர்வு உணர்வை கொடுக்கணும். இந்த உணர்வை கொடுக்கறதுக்கும் ஒரு சக்தி, அதில் அந்த பவருங்களை ஆற்றல் பண்ண வைக்கக்கூடியது ஒன்று ஒரு சக்தி. ஆனால் ரெண்டுமே ஒன்று தான், ஆனால் அது வெவ்வேறு ரூபமாக வேலை பண்ணுது. இப்போ எப்படி கேட்டிங்கன்னா இந்த ப்ளஸ் அண்ட் மைனஸ் மாதிரி. அப்போ இதில் வந்து அக்ஷரிய ஒன்று, மகாலட்சுமி ஒன்று. அப்புறம் இன்னொன்று நான் சொன்ன சித் உணர்வு. இந்த உணர்வு கூட யார் இருக்கிறாங்க? ஆனந்த சக்தி இருக்கு. இப்போ நான் வந்து நாலு சக்தியை பற்றி சொல்லியாச்சு, நாலு பற்றி சொல்லியிருக்கிறேன். இன்னும் ஒன்று இருக்கு. இந்த நாலுக்கும் கூட இருக்கிற ஒரு அங்க சொரூபமான ஆத்மாக்கள் இருக்கு. அது வந்து பிரம்ம ஆத்மாக்கள்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பிரம்ம ஆத்மாக்களை பற்றி நிறையா வந்துட்டு இதில் வரும், அத்ரவேதத்துக்குள்ளே இருக்குது இந்த இதோட விஷயங்களை பற்றி. அப்போது நான் இன்னைக்கு வந்து ராமாயணத்தோட இந்த ஒரு உத்தரகாண்டத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு ஸ்லோகத்தோட ஆழ்ந்தமான ஒரு ரகசியத்தை உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். பிரணாம்ஜி.